Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். டூ தௌசண்ட் தேர்ட்டில நம்ம யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு விஷயம் வருது, அதான் டெலிட் அப்படின்ற ஆப்ஷன். டெலிட் எல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சாச்சேப்பா அப்படின்னு நீங்க யோசிச்சா, இது நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய தேவையில்லாத விஷயங்களை டெலிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன். என்னன்னா, முன்னாடி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. மறக்க முடியாத நிறைய ட்ராமாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை கடந்து வந்துட்டும் நிறைய பேரால் அதை மறக்கவே முடியாம அப்படியே அந்த இடத்துலயே ஸ்டக் ஆயிருக்காங்க. இதனால நிறைய பேருடைய லைஃப் ஸ்பாயில் ஆகிட்டே இருக்கு. ஈவன் யாராவது ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க, இல்ல அதை நினைச்சு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. இப்படிலாம் இருக்கே, இதனால ஹியூமனுடைய லைஃப் ஸ்பேனே கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு யார் எதை மறக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் பர்டிகுலராக டெலீட் பண்ணிட்டா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு யோசிச்சு அந்த பர்டிகுலரான விஷயத்த டெலீட் பண்ற மாதிரியான ஆப்ஷனை கொண்டு வர போறாங்களாம். அதுவும் டூ தௌசண்ட் தேர்ட்டில கண்டிப்பா அது முடிஞ்சிடும்னு சொல்றாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்கன்னா, நம்மளுடைய ஃபுல் பிரெயினையும் ஸ்கேன் பண்ணி ரெடியா வச்சிருப்பாங்க. இப்போ யாரோ ஒருத்தரோட பேரை நீங்க மறக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அந்த பேரை சொல்லும் போது எந்த இடத்துல அது ஆக்டிவேட் ஆகுதோ அந்த நர்வ்ல இருந்து கரெக்டா அந்த பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் டெலீட் பண்றதுக்கான ஆப்ஷனா இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா. அது எல்லா வேலைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப ஈஸியா ஒரு சின்ன ஸ்பார்க் கொடுத்தாலே டெலீட் ஆகுற மாதிரியான ஆப்ஷனா கொண்டு வர போறதா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சைக்காலஜிக்கலாவே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கேர்ளோட வாய்ஸ் கேட்ட உடனேயே டிஃபால்ட்டா பசங்களுடைய வேகஸ் நர்வெல்லாம் ஆக்டிவேட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரிகர் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ட்ரிகர் ஆகுது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு கல்யாணம் அவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும். ஆனால் இதையும் ஒரு சென்ஸாவே எடுத்திருக்காங்க. என்னன்னா, கல்யாணம் ஆனவங்களை விட கல்யாணம் ஆகாம தனியா இருக்கிறவங்க ரொம்ப கம்மியான நாள் மட்டுமே தான் வாழ்றாங்க அப்படின்னு. ஸோ அவங்க அதிகமா வாழ்றதுக்கு அவங்களுடைய ஒய்ஃப் ஒரு ரீசன் தான் சொல்றாங்க. சுகர்ல நூறு பர்சன்டேஜ் கார்ப்ஸ் இருக்கு, ஆயில்ல நூறு பர்சன்டேஜ் ஃபேட் இருக்கு. ஆனா நூறு பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரியான புரோட்டீன் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா செம ஷாக்காக தான் இருக்கும். அதுலயும் நிறைய பேர் ஏன் வே புரோட்டீன்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னா அதுல வெறும் எயிட்டி பர்சன்ட்க்கு மேல கொஞ்சம் லிட்டில் இருக்கலாமே தவிர்த்து டோட்டலா ஃபுல் அண்ட் ஃபுல் புரோட்டீன் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸுமே இதை சாப்பிட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் புரோட்டீனும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம உடலுக்கு நல்லது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது, கெட்டது ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. வயசு வித்தியாசமே இல்லாமல் டெஃபினட்டாக எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணணும், அதுலேயும் வெயிட் லிஃப்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னப்பா ரீசன் அப்படின்னு கேட்டால், வெயிட் லிஃப்டிங்னா அதுக்குன்னு எண்பது வயசுல கொண்டு போய் நூறு கிலோ உங்களை தூக்குங்க அப்படிலாம் சொல்ல கிடையாது. அவங்க அவங்களுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வெயிட் லிஃப்டிங் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சின்ன வயசுலேருந்தே வெயிட் லிஃப்டிங் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய போன் ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமாக இருக்கும், உடம்பு கூன் உழுகிறது அப்படின்றது இருக்காது. ஆனால் அவங்களால ஈஸியாக ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும், ரொம்ப லேசினஸை ஃபீல் பண்ண மாட்டாங்க, பாடி ஸ்ட்ரக்சர் மாறாது, இப்படி நிறைய சொல்கிறாங்க. அதனால வெயிட் லிஃப்டிங் கண்டிப்பாக பண்ணணும். ஈவன் வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போதும் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோட தான் பண்ணணும். நாமளாவே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் அதிகமான வெயிட்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு பாடியை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ஈவன் முன்னாடியே வெயிட் லிஃப்டிங் பண்ணவங்களுடைய சிக்ஸ்டி இயர்ஸோட ஏஜில் அவங்களுடைய மசில் அண்ட் போன் எப்படி இருக்கும் அப்படின்னும், எதுவுமே பண்ணாமல் இருந்தவங்களுடைய போன் அண்ட் மசில் எப்படி இருக்குன்னு ரிசர்ச் பண்ணாங்க.
அதுல ரொம்ப ஸ்ட்ரென்தனா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட் லிஃப்டிங் பண்ணவங்களோட தான். ஈவன் அவங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி, அவங்களுடைய ஆக்டிவ் எல்லாத்துலேயுமே யாரெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி வெயிட் லிஃப்டிங் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கு. Redmeat அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மட்டன் மாதிரியெல்லாம் நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கோலன் கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் கேரளாவில் இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இந்த கோலன் கேன்சர்ன்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இது வர்றதுக்கான ரீசனே அதிக அளவில் ரெட் மீட்ஸை சாப்பிட்றது தான். அதனுடைய வயிற்றுக்குள்ளே டைஜஷன் ஆகிறதுக்கே பயங்கர பாடாப்படும். இதனாலேயே நிறைய இடங்கள்ல இந்த கோலன் கேன்சர் வர்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஏன்னா அது டைஜஷனுக்கே டைம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே கார்சினோஜெனிக் ஏஜென்ட்ஸ்லாம் இதில் நிறையாவே இருக்குது. இதை அதிக அளவில் ஹை டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணும்போது அது நிறைய டாக்ஸிக்கான கெமிக்கல்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணும். இதுவும் ஒரு பெரிய ரீசன் தான் சொல்கிறாங்க. மூணு வேளை சாப்பிடவே கூடாது, ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுதான் உண்மை. டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்ன்றது இருக்கணும். இப்போ நம்மளால முடியல அப்படின்னாலுமே அட்லீஸ்ட் வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ், ரெண்டு இல்லைனா மூணு தடவையாவது ஒரு பன்னெண்டு மணி நேரம் கேப் விட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. மூணு வேளை சாப்பிடணுமேன்றதுக்காக சாப்பிட்றதுனால தான் நிறைய பேருக்கு பெல்லி ஃபேட்டே வருது. ஏன்னா பாடி எந்த அளவுக்கு தாங்குன்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அதையும் தாண்டி நம்ம சாப்பிடும்போது பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்மளுடைய பாடிக்கு வருது. அதனால ஒரு நாளைக்கு மூணு வேளை கிடையாது, ரெண்டு வேளை சாப்பிட்டாலும் நச்சுன்னு சாப்பிடணும். அதுவும் கரெக்டான குவான்டிட்டி அளவில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.